வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. யூபியில் கூட்டணிலாம் பலமாயிருச்சு அப்படிங்கும்போது ரேணு தோமர் அந்த அம்மா பேசிய ஒரு மிக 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 முக்கியமான விஷயம் இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்களில் அவங்களே அப்லோட் பண்ணிட்டாங்க. பெரிய பரபரப்பாக போயிட்டுருக்குது. இது பிஜேபிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ரேணு தோமர் யார்? அவர் வந்து ஆர்எல்டியுடைய முக்கியமான தலைவர். அதுவும் குறிப்பாக பிஜேபி வந்து ஆர்எல்டி, அதாவது வந்து ஜெயந்த் சௌத்ரிகிட்ட வாக்குகளை அறுவடை பண்ணுறதுக்காக அவரை உள்ளே கூப்பிட்டாங்க. இவங்க பிஜேபி நிற்குதில்ல எம்பி தொகுதி, அதோடைய பஞ்ச மாவட்ட தலைவர் ரேணு தோமர் அவர்கள் நேற்று அந்த கூட்டம் நடக்கும்ல, அதாவது வந்து பிஜேபி, ஆர்எல்டி, கூட்டணி கட்சிகள், அந்த ராஜ்பப்பர் இவங்கெல்லாம் சேர்ந்து தேர்தலை எப்படி சந்திக்கலாம், அதாவது வாக்காளர் முகவர்கள் இருக்காங்களா அதற்கான ஒரு கூட்டம் அது நடந்துட்டு இருக்கும்போது ரேணு தோமர் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அது வீடியோவை அப்லோடும் பண்ணுறாங்க. இது மோடி யோகிக்கு எரிச்சல் ஊட்டும் தெரிஞ்சே பண்ணுறாங்க. அதை திரும்பி அவங்க கேட்கும்போது ஃபோன் இன்டர்வியூவில் கேட்குறாங்க. ரேணு தோமர் சொல்கிறாங்க, இல்லை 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 எங்கள் கட்சியில் நிறைய பேருக்கு வந்து பிஜேபியில் கூட்டணி போகிறதே விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, மறுபடியும் இந்தியா கூட்டணிக்கு தாவுவார்களா? இப்போ வந்து ஜெயந்த் சௌத்ரியை கேட்டால் அதெல்லாம் இல்லை, எல்லாரையும் கூடி தான் முடிவெடுத்தோங்கிறார். வெளிப்படையாக சொல்கிறதுனா, நேற்று வந்து சரத்குமார் திடீர்னு நைட்டில் ஒரு கனவு வந்துச்சு, இல்லை கனவுல யோசித்தேன், என் மனைவிட்ட கேட்டு பிஜேபியில் சேர்ந்தேன்னு சொல்லி அதே மீட்டிங்கில் சரத் சரத்குமாருடைய ஆதரவாளர்கள் ஆதரவாளர்கள் இருக்காங்களே தெரியல, அவர் ஒருத்தர் இல்லை இல்லை இது வந்து மோசம், இவர் உங்கள் மனைவிட்ட கேட்டு முடிவெடுத்தங்கிறாரு, நாங்கள் எங்கள் மனைவிட்ட கேட்டிருந்தால் அந்த கட்சியிலே சேர்ந்துக்க மாட்டேன் அப்படின்னு. முதல்ல சமத்துவ மக்கள் கட்சிக்கு எத்தனை பேருன்னு தெரில. இன்றைக்கி முக்கியமான தொலைக்காட்சிலாம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மோடி மாதிரி இந்த ஆட்சியே வேஸ்ட்டு, பிஜேபி கூட்டணியிலே சேரவே மாட்டேனார் ச சரத்குமார். இப்போ திடீர்னு மோடி மாதிரி யோக்கியரே இல்லைங்கிறாரு, இவர் பொருளாதாரத்துக்காக வருவார் அப்படின்னு இன்றைக்கி சரத்குமார் கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்க நிலைமையில் இருக்குது. சரத்குமார் அப்படிங்கிறவர் நம்மளை பொறுத்தவரை பத்து ஓட்டு இருக்கும் அவருக்கு அதிகபட்சமாக. ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் மக்கள் நீ கேட்பாங்களாங்கிற சந்தேகம். ஏன்னா ஒருத்தருடைய பேச்சு தான் அவருடைய தரத்தை நிர்ணயிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை சரத்குமார் நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் அப்போ வருவார், பேசுவார், அப்புறம் காணா போயிடுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நடக்க நடந்தது என்ன? இந்த ரோனு தோமர் சொன்னது என்ன? ஆர்எல்டி கூட்டணி வந்து இந்தியா கூட்டணியில் இருக்குது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆர்எல்டி ஜெயந்த் சௌத்ரி அவரை இன்னைக்கு என்டிஏல கூட்டம் வந்தாங்க. ஏன்னா விவசாயிகள் போராட்டம் பெரிய லெவலில் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு அவர் விவசாயிகள் பக்கம் இருக்கிறதுனால இந்த ஜாட் சமூகத்தினர், அப்போ இவரை கூட்டு வந்து ஜாட் சமூக ஓட்டுக்களை வாங்க வேண்டும். ஏற்கனவே இந்தியா கூட்டணியை உடைச்சி கூட்டு வந்தோம்னா ஒரு பெரிய இமேஜு. இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எண்பது தொகுதிகளை இன்றைக்கி ராஜபையா ரெண்டு சீட்டு, அந்த ரெண்டு எம்எல்ஏக்காக அவர் வீட்டுக்கே யோகி ஆள் அனுப்புகிறார் பார்க்க சொல்லி.
ஏற்கனவே ஓம் பிரகாஷ் ராஜ்பருக்கு மினிஸ்டரில் இடம் கொடுத்துட்டாங்க, அப்னாதல் பார்ட்டியை உள்ளே வச்சுருக்காங்க. இப்படி எல்லாத்தையும் ஒன்றிணைந்து இன்றைக்கி யூபியில் வந்து பிஜேபி எப்படியும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா கூட்டணியை உடைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நடந்தது என்ன? ஜெயந்த் சௌத்ரி அவரை வந்து இன்றைக்கி உள்ளே எடுத்துட்டாங்க. ஜெயந்த் சௌத்ரி என்ன கொள்கையில் வேறுபாடா? கொள்கையில் ஒன்றும் வேறுபாடு இல்லை. இதையும் தாண்டி எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இந்த தடவை அகிலேஷ் யாதவோட தான் போக போகிறாரு ஜெயந்த் சௌத்ரி நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு ஜெயந்த் சௌத்ரி இந்த பக்கம் மாறிட்டார். இவர் மாறி மூணாவது நாள் வந்து யூபியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம், அதுவே ஜெயந்த் சௌத்ரிக்கு பிரச்சனை. சரி, ஜெயந்த் சௌத்ரி போய் யூபியில் இருக்க விவசாயிகளுக்கு வேண்டுகோள் விடுங்கன்னா பண்ண மாட்டுறாரு. ஏன்னா உள்ளேயே போக முடியாது இவரை. அப்போ யூபியில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளும் இன்றைக்கி ஜாட் இனத்தவர் பிஜேபிக்கு எதிராயிட்டாங்க. அப்போ பிஜேபி என்ன பண்ணும்? ஜாட் இனத்தவர்லாம் எங்கள் பக்கம் இருக்காங்கன்னு காட்டுறதுக்காக மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங்கில் யார்? ஜெயந்த் சௌத்ரி எல்லாம் அவங்க கட்சிக்காரங்கெல்லாம். அப்போ என்ன சொல்லணும்? இந்த ரோனா தோமர் நேற்று என்ன சொல்கிறாங்க? ஜெயந்த் சௌத்ரிக்கு ஜெய் அப்படின்னு எல்லாரும் மோடி யோகிக்கு ஜெயின்னு சொல்லுங்கன்னா அதை நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்க பேர் சொன்னாலும் ஓட்டு கிடைக்காது, அதெல்லாம் எனக்கு உடன்பாடே இல்லை, யோகி மோடி பேருக்கு ஜெயின்னு சொல்கிற சொல்கிறதுனால அந்த அரசியலே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இது மட்டும் இல்லை, இந்த வீடியோ வெளியாகி இது எல்லாத்துக்கிட்டையும் அந்த அம்மாவே பரப்புகிறாங்க ரோனா தோமர். இந்த ரோனா தோமர் பரப்புன வீடியோ இன்றைக்கி சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதற்கு கருத்து சொன்ன ஜெயந்த் சௌத்ரி சொல்கிற, இல்லை இல்லை நான் எல்லாரையும் கேட்டு தான் முடிவெடுத்தேன், சில சில பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் பேசி தீர்க்கப்படும்னு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல், ஆர்எல்டி ஒரு பெரிய அமௌண்ட்டு வாங்கிட்டு ஏதோ ஒரு லாக் பண்ணிட்டாங்க, மத்திய அமைச்சர் கொடுக்குறேன்ட்டாங்க. உள்ளே இருக்கக்கூடிய யாருக்குமே இவர் கூட்டணி வச்சது பிடிக்கல. ஏன்னா எல்லாரும் ஜாட் சமூகத்தினர். இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. ஆர்எல்டி வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி விட்டு போகும்லாம் சொல்லலை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து மாவட்ட தலைவர்களுக்கும் தெரியும் பிஜேபி விட்டு போனால் பிஜேபி என்னென்ன பண்ணணும். ஏன்னா எல்லாத்துக்குமே அவ்வளோ கேஸ் இருக்குது. இந்த ரோனோ தாமர் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ போட்டது அவர்கள் யார், ஆர்எல்டியாலேயே எல்லா ஊடகங்களுக்கும் பரப்பப்படுகிறது. இது பிஜேபி உள்குத்துன்னெலாம் சொல்ல முடியாது. அப்போ இதுக்கு பிஜேபி என்ன பதில் சொல்ல போகுது? ஏற்கனவே காஷ்மீரில் முன்னாள் ஆளுநர், நீங்கள் போட்ட ஆளுநர் சத்யபால் மாலிக் வந்து மோடி அவர்களை பற்றி சொன்னார், இந்த மாதிரி இராணுவ வீரருக்கு வந்து நான் ஸ்பெஷல் வாகனம் கேட்டேன், கொடுக்காம அவர் வந்து ரோட்டில் போக சொல்லி இவ்வளோ பேர் இறந்தாங்க, அதுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ஃபோனை வைங்கன்னு சொல்லி மோடி தப்பாக பேசினான்னு சொன்னாரா இல்லையா? உடனே அவர் வீட்டில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிபிஐ ரெய்டு, அவர் சொல்லிட்டார், எனக்கு எதுக்காக ரைடு வருதுன்னு தெரியும், மோடியை பற்றி பேசினா ரைடு வரும் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறார் உங்காலே. அப்படி பிஜேபிக்கு யார் யார் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களையே ஒருத்தர் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அவங்கள கடிக்கும்போது அவங்க எகிர்ந்து பேசுகிறாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? இப்போ சமூக ஊடகங்களில் இதை பார்க்குறவங்க தாகூர் அந்த அந்த அம்மா சொன்னது என்ன தப்பு? ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் யோகி அரசு மோசம்னு பேசிட்டீங்க ஜெயந்த் சௌத்ரி, திடீர்னு எப்படி வந்து யோகிக்கு போய் நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க? சரி, ஆதரவு கொடுத்ததுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்? இந்த விவசாயிகளுக்கான இடுபொருட்கள் விலைக்கெல்லாம் நிர்ணயிச்சிட்டாங்க, அதனால் நான் ஆதரவு கொடுத்தேன்னா பரவாயில்ல. கேவலம் ஒரு மூணு சீட்டுக்காக எதுக்கு நீங்கள் யோகிட்ட போகிறீங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இதுதான் இப்போ பிரச்சனை. மறுபடியும் சொல்கிறோம், யூபியில் இந்த விஷயம், அதாவது ஒரு இப்போ மாவட்ட தலைவர் பேசுனதெல்லாம் பெருசாக நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாவட்ட தலைவர் மாதிரி நிறையா மாவட்ட தலைவர்கள் கூடியிருந்த கூட்டத்தில் அவர் பேசுகிறாரு. அதையும் தாண்டி இவ்வளவு தைரியமாக மோடி யோகி பேரை நான் உச்சரிக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, என்னை முடிஞ்சால் கட்சி விட்டு நீக்கி பாரு. அந்த மாதிரி தானே சொல்கிறாங்க, முடிஞ்சால் கட்சி விட்டு. என்னுடைய உணர்வு இது. நான் ஜெயந்த் சௌத்ரி, அஜித் சிங் இவர்கள் தான் வாழ்க்கை. இவங்க சொல்கிறதுக்கு என்ன, இவங்க பேர் சொன்னால் ஓட்டே கிடைக்காது. இப்போ இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் போனதுனால பாருங்க மக்களே, அகிலேஷ் என்ன சொல்லிட்டாரு, அவருடைய உணர்வுகளை சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஒன்றா இவங்க மாறலாம், இல்லை உள்குத்து அரசியல் ஈடுபடலாம். இது பிஜேபிக்கு சிக்கல். ஏன்னா அந்த மாதிரி இருக்க ஏரியாலாம் பிஜேபி நிற்கிற ஏரியா. ஐயா ஆர்எல்டினா அவங்க அந்த அம்மா வேலை பார்க்கும். ஆர்எல்டி நிற்காம பிஜேபி நிற்கக்கூடிய தொகுதியில் இந்த மாதிரி பேசுனா இது எந்த விதமான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஆர்எல்டியில் சீட்டு கொடுத்து ஜெயந்த் சௌத்ரி ஜெயிச்சிருவார், நம்ம பிஜேபி கேடர்ஸ் எப்படி வேலை செய்வாங்க? ஒன்று. இன்னொன்று, அந்த பஞ்சாயத்து தலைவரை இப்போ கட்டம் கட்டிட்டாங்க. அந்த பஞ்சாயத்து தலைவரில் பெரிய நிறையா பஞ்சாயத்து தலைவர்கள் இதுதான். ஏன்னா எல்லாரும் ஏற்கனவே அகிலேஷ்ட ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டாங்க. ஏன்னா முன்னாடி இவர் அங்கே தானே போகிற மாதிரி இருந்துச்சு, செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ அகிலேஷும் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்கார், இறங்கி அடிக்கிறார். குறிப்பாக சொல்ல, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு யூபியில் போன தடவை இப்போ ராய்பரேலி, அமேதி, இப்போ இதெல்லாம் வந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ், முஸ்லீம் ஓட்டுக்கள், யாதவர்கள் ஓட்டுக்கள், தலித் ஓட்டுக்கள். ஏன் தலித் ஓட்டுக்கள்லாம் நேற்று அடித்து பிடிச்சி நம்ம மாயாவதிக்கு தூங்கி எந்திரிச்ச மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, குடியுரிமை தடை சட்டத்தை வந்து ரொம்ப தப்பு இவங்க பண்ணது. இவ்வளோ நாள் பிஜேபி சொல்கிறதுக்குலாம் அமைதியாக தான் இருந்தாங்க அவங்க. அவங்க பிஜேபியோட பி டீம். இப்போ என்ன நினைக்கிறாங்க, வேணும்னே திட்டுறது குடியுரிமை தடை சட்டம். ஏன்னா பிஜேபியுடைய எதிர்ப்பு ஓட்டுக்களை மாயாவதி பிரிச்சாங்கன்னா அகிலேஷ் தோற்றுருவார்ல அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு. உடனே அகிலேஷ் சொல்லிட்டாரு, மாயாவதி இப்போ பார்த்து மனம் தெரிஞ்சிட்டாங்களே பரவாயில்ல, பிஜேபிக்கு சப்போர்ட் மாதிரி பேசினா கூட இந்த விஷயத்தில் வந்து கரெக்டாக இருக்காங்க. இப்போ என்ன சிக்கல், அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டால் மூணு கம்யூனிட்டி ஒன்றாக்குது சார், என்னமோ ஆர்எம்டின்னாங்க, M Y M Dalit D, Y M D Y M D மொத்தமாக அப்படியே கூட்டணிக்கு ஓட்டு போட போகிறாங்க. இதில் ஜாட்டும் சேர்ந்துக்கிறாங்க. ஏற்கனவே அந்த ராஜபுத்ரா, பிராமணரு, பிராமின்ஸ் இவங்க தான் இப்போ வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. ஏற்கனவே குருமி சின்னதாக, ஏன்னா அவங்களும் ஓட்டு போடுற தயாராக இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே நிசாந்த் பாட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, அப்னா தள்ளியும் பிரச்சனை, அந்த ரெண்டு பேர் இருக்காங்க அக்கா தங்கச்சி, அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இவங்க எழுபத்தி நாலு சீட்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ஆர்எல்டி சேர்றதுனால ஒன்றுமே பலன் இல்லை. ஏன்னா இந்த ஆர்எல்டியோடைய வாக்குகள் முழுக்க யாருதுன்னா இவர்களுக்கு பின்னால் இருப்பவர்கள் விவசாயிகள். இப்போ இந்த பதினாலாம் தேதி நாளைக்கு வந்து ஜாட் மகா அந்த ம மகா பஞ்சாயத்து வந்து டெல்லியில் நடக்குது. அதுக்கு யூபியுடைய விவசாயிகள் ஆதரவு கொடுத்துட்டார்கள். ஒட்டுமொத்த விவசாயிகளை பகைத்த ஜெயந்த் சௌத்ரி பின்னால் எப்படி சமூகம் போகும், பெரிய ஆப்படிக்க போகிறாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அந்த தாகூர் அந்த அம்மா பேசினது. இது வைரல் ஆகிட்டு இருக்குது. இதை நிறுத்தணும்னு பார்த்தாங்க, அது வைரல் ஆகிடுச்சு. இப்போ ஜெயந்த் சௌத்ரி என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார். யூபியில் அஸ்திவாரம் ஆடிக்கொண்டிருக்கிறதுங்கிறது இதை வச்சே புரிஞ்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.